அஸ்லாம் வெல்க்கம் பேக் டூ தஸ்வினாஸ் கிச்சன் இன்னை நானே சரியவரு வ்ளாக இருட்டு வந்தேன் மலை தெளிக்குண்டு நான் உருப்பிக்கு போக பர்த்தி ஹூண்டு நன்றி மொபைல் ஒன்று படக்காய் இப்போ நாரமல் ஐத்து நான் இ மொபைல் வீடியோ ஹாக்கிந்தே சேம்சங் எஃப் சிக்ஸ்டி டூ இ மொபைல் ஹாக்கின் திந்தே மொபைல் இப்போ சார்ஜ் ஆகல இந்த இங்கு சார்ஜ் ஆகலப்போ சார்ஜ் நோக்க நாற்பத்தஞ்சு பர்செண்ட் உண்டு இது இப்போ சார்ஜே ஆகல இப்போ தெளித்து காட்டணும் எந்திராயிடுச்சு அந்த தெளிது கொலுத்தும்மா அந்த சார்ஜர் கொலுத்துட்டுல நான் மோனு சுவிச் ஆன் இட்ரு இந்த சார்ஜ் ஆகலை சார்ஜர் கொலுத்திடு சார்ஜ் ஆகல இது எந்திராயிரன்னு குத்துல இப்ப இதர காட்டணும் இதன் சுவிச் ஆஃப் ஆகிங்க எந்த வீடியோ அப்லோட் ஆக ஆகல எந்த இதிப்போ கொடுக்க இதை வீடியோ இவெல்லாம் வரணக்கிப்போ போக உண்டு இதோ சீன் டினதே நான் குக்கரில் எக் பிர்யானி ஆக்கிண்ட இதீப்போ சீன் டி பண்ணதே நான் பர்த்தை போண்டே நான் கத்தியில் கே கேக்கிற ஆட்ரு உண்டு நான் வந்தேன் நான் தெல் எனக்கு சென்னையில் கேட்குற ஒரு சாமான் எல்லாம் போய் நின்று சென்னை தங்க வந்தேன் ராஜ் டவர்ஸ் கேக் டாப்பர் பின்ன கேக் பாக்ஸ் எல்லாம் போய் டாப்பர் எல்லாம் எடுக்கும்போது சரி ஒரு கிளிப் எடுத்துரும் நான் இப்படி ஐட்டம் கேட்டு கேக் பாக்ஸ் ஒன் கேஜிறது எல்லாம் இப்படி நாங்கள் கேந்திர பேனதை தேடி தெடுக்கா நான் ஏது பேல அதுல நான் எடுத்து உண்டில்ல பின்னா ஃபிளார்ஸ் பேனிங் ஃபிளார்ஸ் உண்ட்ரு கேக் டாப்பில் நாங்கள் எல்லாம் பேக்கிரில் சிங்கல் ஃப்ளார்ஸ் எல்லாம் அதுங்க ஊடே இது ஓடேச்சந்தங்க உட்பிர டவர்ஸ் உண்டல் அதோ அங்கடி உண்டோரு இல்லை கிட்டு ஃபைனலி இல்லை சாமான் எந்த திப்பா போய் இல்லை ಉಪ ಮನೆ ಗಾಡಿ ಬರ್ಬೋದು ಗಾಡಿನಿ ಕ್ವಾಟಿರ ನಾನು ನಾನು ಫೈನಲಿ ಆಂಟೊಡಗ್ ಬಂದೆ ಆಂಟಿ ಮೀನ್ ಬೆಂಚನ್ ಟು ಲ್ಯಾಂಡ್ ರೋದು ಅವಗೆ ಬನ್ನೆ ಬಚ್ಚಿತ್ತು ಓಡೇ ಪೊಯ್ತು ಬಂಡ ಸರ್ ಅಲ್ಲ ಗಾಡಿ ಲಿಂಗ ಮಕ್ಕಗ್ ನಾನು ಎಗ್ ಬಿರಿಯಾನಿ ಹಾಕಿರ ಅದ್ರ ಪಿನ್ ನಕ್ಕ ಎಗ್ ಬಿರಿಯಾನಿ ರೈಸ್ ಪಿನ್ನೆ ನಾನು ಸೈಡಿಗೆ ಮೀನು ಫ್ರೈ ಹಾಕಿರ ಮಕ್ಕಗೂ ಕುಡ್ತಿಲ್ಲ ಇದು ಮುಲ್ಲೂರು ಮೀನು ಅದ ಸೊಪ್ಪು ನನ್ನ ಮಕ್ಕಳು ಮುಲ್ಲೂರ ಮೀನು ತಿನ್ನಗೂ ಗೊಂತಿಲ್ಲ ನನಗೆ ತುಂಬ ಇಷ್ಟ ನಾನು ಹಾಗೆ ಮುಲ್ಲೂರ ಮೀನು ಇರ್ತಿ ತಿನ್ನೆ ಅದರ ನಾನು ಕೊಂಬನಿ ಕಟ್ ಹಾಕಿತ್ತು ಫ್ರೈ ಹಾಕಿರ ಅದ್ರ ಪಿನ್ನ ನಾನು ಕೇಕ್ ಹಾಕಿ ತಿನ್ನೆ ಆ ಕೇಕ್ ರ ಫೈನಲ್ ಲುಕ್ ಐತಿ ರೀ ಇದು ಹಾಫ್ ಕೆ ಜಿರು ಸ್ಟ್ರಾಬೆರಿ ಕೇಕ್ ಐತಿ ರೀ ಜಾಸ್ತಿ ಹಿಂಗೇನೇ അതിൽ പിന്നെ ഒന്ന് കെ ജി രോ സ്റ്റാബെരി കേക്ക് ആഡ്രിന് ഇതും അങ്ങനെയും ഡെലിവറി ആക്കിരു അതിൽ പിന്നെ നന്റെ എലോലും ചോക്ലേറ്റ് കേക്കിൽ ആഡ്രിട്ട് തിന്നാൽ ഒന്നര കെജി രോ നെക്സ്റ്റു ഡ്രീം കേക്ക് അങ്ങനെയും കപ്പ് കേക്ക് ആഡ്രിട്ട് തിന്നാർ അതും ബന്ധെല്ലാം കൊമ്പ് പോയത് എലോലൊങ്ങ എടുത്തോ പോയർ ജോർ മല്ല ഉച്ച നാരം ബന്ധു എടുത്തോ പോയത് നെക്സ്റ്റോട് ചാവത്തും മക്കളെ ചെറിയ ഒരു സലബ്രേഷൻ ഐറ്റീക്കറ് ഇതിൽ ചെറിയ ഒരു ക്ലിപ്പനക്ക് கருத்துக்கு செஞ்சிருந்தேன் நான் அவள்டோட்ட அவள் அங்கே நக்கை தாக்கி கருத்திராள் இது நண்டு எல்லோல் டவுத்துல எல்லோல் மோண்டு பர்த்டே திக்கிற அது சரிய ஒரு செலப்ரேஷன் கிளிப்பை திக்கிற கிளிப்பாக்கி டிக்கும்போது எனக்கு ஏது ஐடி செல்லுல்லை எனக்கு நினப்புண்டும் ஆ ஐடியில் மெசேஜ் பண்ணோன் டீந்து கேக் பிகினரு கேக் பிகினர் சென்று எனக்கு தமசாக்கின்னு ட்ரெர் அப்போ நான் கேக் பிகினர் ஐத்தே எக்ஸ்பர்ட் ஆகிறோம் சேர்ந்து നാ ച കമെൻറ്റു നിൻ്റെ ഇഷ്ടായിര നാക്ക പിക്സല്ല കേക്കു നിനക്ക് ഇഷ്ടായിരച്ചു നാ കമെന്റ് ആക്കി ചെല്ലോ നേരായിരുന്നു ഇങ്ങനെ നന്നെല്ലൊ ഫ്രെണ്ട്സ് നമെല്ലാം ബന്തിർ നമ്മുടെ ചെന്ത വീഡിയോ നല്ല ലൗത്ത് സറി ലൈവൽ നങ്ങ ലൗത്ത് ബിരുന്നർ ബണ്ടാർ ബ്രിരുന്നർ ബണ്ടാർ ചു അത് ഹമ്മമ്മി നല്ല ബന്റ് ಅನ್ನೆ ಬೃಂದರ್ನ್ ಕಲಿತಪ್ಪ ಬಾಲಪ್ಪ ಟೋಸ್ಟ್ ಆಗಿ ತಿನ್ನ ವೆಚ್ಚಪಿ ಕಣ್ಣು ಚೋರ್ ಮಲೆ ಬಂದು ಹಾಕಿತ್ತು ಗೋಲ್ಡ್ಕಿತ್ತು ಅಂತ ನಾನು ಅದನ್ನ ಕನ್ನ ಕಣ್ಣಾಕಿ ತಿನ್ನ ಮಕ್ಕಂಗೆಲ್ಲ ಕಳಿಸು எல்லா உண்டு செங்காயம்மா இருக்கு நாங்கள் தாரிசி தோட்டம் நோக்கணும் அங்கே மேலெல்லாம் போயாரு நோக்கிட்டு எல்லாம் பண்ணாரு அங்கே நான் வீடியோ வயிற்றுல நான் பாலப்பா கச்சு நான் ஆக்குறதுல இருந்தேன் பாலப்பா அங்கே அங்கெல்லாம் வந்து ನೋಕಲೇವಿ ನೋಕಿಲ್ಲ ಬೆರ್ತಿಗೆ ದೇರ್ತಿಗೆ ಬೆರ್ತಿಗೆ ಒನ್ನೋ ನೋಕಿತ್ರದ ಶಕ್ಷ ಬಾಡಿ ಶಾಯರ್ ಮಾಡ್ತಾನೆ ಅವಳು ತಯಾರಸಿನ ತೋಟಕ್ಕೆ ಹೋಗಕ್ಕೆ ಬಂದ್ರ ಅವಳು ಕಾಲು ಒಂಬಲೈತನ ಅವಳು ಏನು ಅಮ್ಮ ಎಲ್ಲ ತಿಮ್ಮಿ ಕಾಲೇಜ್ ಚೋರ್ನದು ನನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ತಿಲ್ಲ ಕಾರ್ಯ ಆಯ್ತು பாலப்பீட்டிங் டெனிங் ஆக்கிரம்மா திடீர் மக்க അത് അവര് കൊക്കല്ല കതികിടണ്ടാ ഓക്കേ കൊക്കല്ല ചിക്കൻ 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 കാൽതാ പറ്റണവർ എന്താ എങ്ങനെയാ കുഞ്ചല്ലേ കേക്ക് പൊഞ്ച് ആണ് കേക്ക് കൊനേ അക്ക അങ്ങനെ ചെങ്ങല്ല ചൊമ്മ കൊസ്സിത്ത് ചൊമ്മനാരച്ചാർങ്ങ ചൊമ്മനാരച്ചിട്ട് ബിസിയെല്ലാം ഉണ്ടാ മക്കു നല്ല ഇന്നോരെല്ലോത്ത് ജാവത്ത് ഡിന്ന ഐത്തി അവ പത്ത வந்தங்க அந்த போகோகே மனசில்லா அந்த ஒட்டிக்கு தச்சு முண்டி ஒண்டி இன்னார் கொரியால் போக மனசில்லை நானும் சந்திக்கோர்னிங்க நாளே போகச்சுங்க கேட்டுதல செந்தங்க நான் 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 எல்லோ செங்காய்மாரோ வீடியோ காலைல நோக்கி ஒன்று தின்னே ஆங்கே ஃபஸ்ட் டைம் நான் மீட்டாவது நக்கத்து சோமை கொசி ஐத்து அங்கே எரிக்கும் கிட்டித்து நக்கைத்து கிட்ட வந்திருங்க நங்கு நங்க தாரசி தோட்ட நோக்கோனு செந்த அங்கே கிடீத்து அங்கு முண்டித்தெல்லாம் சொமை கொசித்து போண்டனாரூ செல்ல ஜோர் மலை பந்தோன் திந்து அங்கெல்லாம் நான் இன்னொரு எல்லோத்து போக பர்த்தாயர் நானக்கி சரி ஒரு ವೀಡಿಯೋ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಂತ ಬಿ ಯಾರೀರೆ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋ ಮರ್ಕೊಂಡ ನನ್ನ ಈ ವೀಡಿಯೋ ನಿಂಗೆ ಎಲ್ಲರಿಗೂ ಇಷ್ಟ ಆಯ್ತಾರೆ ನಿಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿ ಫ್ರೆಂಡ್ಸಿಗೆಲ್ಲ ಶೇರ್ ಹಾಕೋರು ನಾನು ಇನ್ಶಾ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿ ಇಟ್ಟರೆ ಅಸ್ಸಲಾಕುಮ್